தலைப்பிரசவம் பெண்களுடைய உயிருக்கு ஒரு சோதனை கட்டம் என்பார்களே. இந்த நேரத்தில் நான் இங்கே இருப்பதா? இல்லை இல்லை, நான் இப்பொழுதே கௌரியை பார்த்தாக வேண்டும். எப்படியாவது நான் கௌரியை பார்த்தே ஆக வேண்டும்.
Nurse, nurse! Shankar,
doctor, நான் தான் டாக்டர். வந்துட்டேன் டாக்டர். கௌரி, கௌரி எப்படி இருக்கா டாக்டர்?
சுகமா இருக்கு. இப்பதான் ஆண் குழந்தை பிறந்தது. நான் தான் கவனிச்சுக்கிறேன்னு சொன்னேனே, ஏன் இப்படி உயிரை பணையம் வச்சு ஓடி வந்தீங்க சங்கர்?
டாக்டர், டாக்டர், குழந்தை பிறந்துருச்சா டாக்டர்? கௌரி பொழைச்சிட்டாளா டாக்டர்? டாக்டர், என்னை இங்க கூட்டிட்டு போங்க டாக்டர், என்னை இங்க கூட்டிட்டு போங்க டாக்டர். டாக்டர்,
அத்தா, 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 ஐயோ, இது என்ன கோலம் அத்தா?
கௌரி, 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 ஒன்றுமில்லை கௌரி, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
அத்தா, அத்தா,
நீ உயிரோடு போராடும் இந்த நேரத்தில் என்னால் சிறையிலே இருக்க முடியவில்லை. ஆகையால் ஓடி வந்து விட்டேன் கௌரி, ஓடி வந்து விட்டேன்.
அத்தா, என்னை பார்ப்பதற்காக உங்கள் உயிரையே பறி கொடுத்து விட்டீர்களா அத்தா? டாக்டர், டாக்டர், என்ன அத்தானை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் டாக்டர்.
கௌரி, கௌரி, இனிமேல் என்னை யாராலும் காப்பாற்ற முடியாது, யாராலும் காப்பாற்ற முடியாது. நான் சாவதை பற்றி கலங்கவில்லை. ஆனால் அந்த கொடியவன் என் மீது சுமத்திய பழி, களங்கம் இவை நீங்காமல் குற்றவாளியாகவே சாக போகிறேனே என்றுதான் வருத்தப்படுகிறேன்.
அத்தா,
கௌரி, கௌரி, எப்படியாவது உண்மை வெளியாக வேண்டும். என்னால் உலகத்திற்கு நிரூபிக்க முடியாத என் தூய்மையை இவன் நிரூபிக்க வேண்டும். பழிக்கு பழி வாங்க வேண்டும். அப்போதுதான் என் ஆத்மா சாந்தி.
நான் பாஸ் ஆயிட்டேம்மா.
நீ பாஸ் ஆயிடுவேன்னு எனக்கு மிந்தியே தெரியும்டா கண்ணு.
நான் பாஸ் ஆவேன்னு மட்டும்தானே தெரியும். எங்க வகுப்புல நான் தான் ஃபர்ஸ்ட்ல பாஸ் ஆயிருக்கேன்னு தெரியுமா?
போய் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
தெரியுமா?
மேல் படிப்புக்கு உன்னை மதுரைக்கு அனுப்பலான்னு நினைக்கிறேன்.
அனுப்பலான்னு நினைக்கிறியா? அப்போ நீ என் கூட வரப்போறது இல்லையா?
மதுரையில நீயும் நானும் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறதுன்னா சுலபமாவா இருக்கு? ரொம்ப செலவாகும் கண்ணே. இங்கே இருந்தா சொந்த வீடு, வேலைக்கும் கஷ்டமில்லை, வர்ற வருமானம் உன் படிப்புக்கு போதும். மதுரைக்கு வந்தா அங்கேயே எத்தனையோ பேர் வேலை இல்லாம திண்டாடுறாங்க. எனக்கு எங்கே வேலை கிடைக்கும்? நான் இங்கே இருக்கிறது தான் நல்லது கண்ணே.
போம்மா, நீ வரலன்னு நான் போகல.
அப்படின்னா நீ படிக்க வேண்டாமா?
நான் இப்போ படிச்சு என்னம்மா பண்ண போறேன்? இங்கேயே தையல் வேலை கற்றுக்கொடு, நான் சம்பாதிக்கிறேன், ரெண்டு பேரும் கஷ்டம் இல்லாம சாப்பிடலாம்.
அப்படித்தான் கண்ணே, உலகத்துல ரொம்ப பேர் வாழ்க்கையை நடத்துறாங்க. ஆனா உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய காரியம் வேற ஒண்ணு இருக்குங்கிறத மறந்துட்டியா? உங்க அப்பாவுக்கு ஏற்பட்ட களங்கத்தை நீ மாத்த வேண்டாமா? நம் குடியை கெடுத்த அந்த சண்டாளனை பழிவாங்க வேண்டாமா?
இப்படியே ஒவ்வொரு முறையும் சொல்றியே தவிர அந்த சண்டால யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
இப்போ வேண்டாம் கண்ணே. அவனை பழிவாங்க உனக்கு தகுதி ஏற்படும் போது நானே சொல்லுவேன். ஆத்திரப்பட்டா காரியம்தான் கெடும். அந்த வஞ்சகனை பழிவாங்க பணபலம் வேணும். அந்த பண வசதியை அடையத்தான் நீ நல்லா படிக்கணுங்கிற.
சரியம்மா, நான் போய் படிக்கிறேன்.
இந்த பரோபகாரத்தோட கூட்டா வியாபாரம் செஞ்சவன் எவனும் இது வரையிலும் லாப பணத்துல பங்கு வாங்குறதே இல்லை. உன் அதிர்ஷ்டம், உனக்கு தான் 10,000 ரூபாய் தர்றேன். இந்தா எடுத்துக்க.
3 லட்சம் ரூபாய் லாபம் வர வேண்டிய பங்குக்கு இந்த பிச்சை காசை கொடுத்தா யாரு வாங்குவா? முழு பணமும் வந்தாலொழிய இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன்.
நாகலிங்கம், நீ யாருக்கிட்ட பேசுறேங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பேசு. இப்ப இந்த 10,000 உனக்கு தரலன்னா நீ என்னதான் செய்வே? இல்ல கேக்குறேன், என்னதான் செய்ய முடியும்? வியாபாரம் நடக்கிறதோ என் பேர்ல, அதுல உனக்கு பங்கு இருக்குங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி இருக்கு? அது மட்டுமா, மூலதனத்துக்கு நீ போட்ட பங்கு பணமோ கணக்குல இல்லாத பிளாக் மார்க்கெட் பணம்.
அட பாவி, ஊர் உலகத்தை ஏமாத்தினது போல என்னை ஏமாத்திடலான்னு பாக்குறியா? நீ சதிவேலை நடத்தி ஜெயிலுக்கு அனுப்பினியே உன் மேனேஜர் சங்கர், நீ கொலை செஞ்சிட்டு ஆட்பியிலாகி செத்து போயிட்டா நீ தம்பட்டம் போட்டியே அந்த வட்டிக்கடை மார்வாடி, அவங்கள போல என்னையும் வாயிலா பிராணி நினைக்காத. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு. இவ்வளவு பணத்தையும் நீ எப்படி சம்பாதிச்சுங்கிறது எனக்கு தெரியும். அதையெல்லாம் அம்பலப்படுத்தி இப்பவே உன்னை சீரழிக்கல என் பேரு நாகலிங்கம் இல்ல. ஆமா, வர்றேன்.
பொல்லாதே இது போலே பொல்லாத உலகமே நீ உள்ளபடி ஒரு பிழையும் அறியாத உயிர்களையே.
தங்கச்சி தங்கச்சி, ஏதாவது கிழிஞ்சு போன பாவாடை இருந்தா குடுக்கறியா? ஓ தரேன் வா.
பிரேமா பிரேமா, பட்டு பாவாடைய கொண்டு போய் அந்த பிச்சைக்காரிக்கா கொடுக்கிற, கொண்டா அப்படி.
ஏன் கொடுத்தா என்ன? என்கிட்ட தான் நிறைய இருக்க.
நீ இந்த வீட்டுக்கு ஏத்த பிள்ளையா இல்ல, வா அப்பா கிட்ட சொல்றேன்.
நீ என்ன சொல்றது? நானே சொல்றேன். அப்பா அப்பா,
என்ன பிரேமா?
பாரப்பா, அந்த பொண்ணுக்கு ஒரு பாவாடை கொடுக்க போனா அது ஆயா பிடுங்கிட்டா.
ஏன் ஆயா, எத்தனை தடவை சொன்ன உனக்கு, பிரேமா தாய் இல்லாத பொண்ணு, அதை இஷ்டப்படி விட்டுடுன்னு. கொடுத்துட்டு பாவாடிய. வாடகை.
என்னன்னா அது?
ஒண்ணு இல்லம்மா, ஒரு பையன் நம்ம தோட்டத்துல பூந்து பூ பறிக்க வந்தான். என்ன கண்ட உடனே ஓடிட்டான். யாருமா அவரு?
இவரு நம்ம வீடு பார்க்க வந்திருக்காருண்ணா.
ஓஹோ, உங்க பேரு என்ன? வேலை பாக்குறீங்க?
நான் அலுமினிய தொழிற்சாலையில் அட்வைசரா இருக்கிறேன். என் பேர் பாலு.
என்ன சம்பளம் வாங்குறீங்க?
சம்பளம் அலவன்ஸ் எல்லாம் சேர்ந்து மாசத்துல ஏதோ 2000 ரூபாய் தான் கிடைக்கும்.
2000மா? உட்காருங்க சார், உட்காருங்க. காசு சாப்பிடுறீங்களா? சிகரெட் பிடிங்க, உட்காருங்க. ஓவர் சாப்பிடுறீங்களா?
ஒண்ணு வேண்டாம்.
ஒண்ணு வேண்டாமா? சரி உட்காருமா. ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் ஏதாவது பெண் வச்சிருக்கீங்களா?
ஒண்ணு இல்லை சார், அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வீடு கொடுக்கணுங்கிற ஒரு நிபந்தனை.
ஓஹோ, ஆ ஆயிடுச்சு.
எத்தனை குழந்தைங்க?
ஆமா, என்ன சென்சஸ் ஆபீசர் மாதிரி கேட்குறீங்க? குழந்தைங்க இருந்தா தான் வீடு விடுவீங்களா?
அதிகமா குழந்தை இருந்தா விட மாட்டோம். மகா தொந்தரவு சார், சதா கூச்சலும் கலாட்டாவும் நிம்மதியா இருக்க முடியாதுல்ல.
கவலைப்படாதீங்க, எனக்கு கல்யாணமாகி 6 மாசம் தான் ஆகுது.
அதைத்தான் எண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? இன்னொன்னு, செவுத்துல ஆணி அடிக்கப்படாது, 10 மணிக்கு மேல லைட் அடிக்கப்படாது.
பகல்லையா?
நைட்ல சார். அடிக்கடி குழாய திறந்து விடப்படாது. 4 மாசத்து வாடகையே அட்வான்ஸா கொடுத்துடணும், அதுக்கு ரசீது தர மாட்டோம்.
உங்க நிபந்தனை எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குது. நான் உண்டு, என் வேலையை உண்டு, ரூம் உண்டுன்னு இருப்பேன்.
சரி வாங்க சார், மேல போலாம்.
வந்தாப்புல இருக்க, இன்னைக்கு பிக்சர் போக வேண்டியதுதான்.
எப்பா, கோல்டு வாட்ச் மைனர் பிக்சர் போறதுக்காக மணி ஆர்டர் வரல, எக்ஸாமினேஷனுக்கு கட்டுறதுக்காக வந்திருக்கு.
அப்படின்னு அளந்து அனுப்பியிருப்பாங்க.
அளந்து அனுப்பலடா, அரிசி கடைக்காரர் மோனை எண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. எண்ணி தான் செலவு பண்ணணும். அளந்து அனுப்பிச்சிருக்காங்களா? இல்ல.
கணேஷ், கிளாஸுக்கு போறதுக்கு முந்தி பிரின்சிபால் உன்னை மீட் பண்ண சொன்னாரு.
எதுக்குடா?
காலேஜ் ஆண்டு விழா வருது இல்ல, அதுல ஒரு டிராமா போடுறதுக்காக இருக்கும்.
டிராமாவது மண்ணாங்கட்டியாவது அதெல்லாம் நான் ஒண்ணும் போட முடியாதுன்னு செக்ரட்டரி கிட்ட சொல்லிட்டேன்.
அதனாலதான் பிரின்சிபால் கூப்பிடுறார். கணேஷ், வருஷா வருஷம் ஏமாத்தின மாதிரி இந்த வருஷம் ஏமாத்த முடியாது. நீ ஒரு நாடகம் போட்டுதான் ஆகணும்.
என்னடா இது, எல்லாரும் சேர்ந்துகிட்டு நாடகம் போடு நாடகம் போடுங்கிறீங்க? நான் என்ன ஆக்டரா?
கணேஷ், உன் நேர்மை உனக்கு தெரியாது. நீ நாடகத்தில் நடிக்காட்டியும் பரவாயில்லை, மேடையில் ஏறி நின்னாலே போறோம்.
நான் பெரிய சினிமா ஸ்டார் பாரு, மேடையில ஏறி நின்னாவே போதும். மாட்டேன், போங்கடா, டைம் ஆச்சு, கிளாஸ் போங்கடா போங்கடா.
படிக்கிறதுக்கு வந்தீங்களா நாடகம் போடுறதுக்கு வந்தீங்களாடா காலேஜுக்கு? ரவுடி பசங்க.
தொழிற்சாலை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. முதல் போடாமலே 5 லட்சம் ரூபாய்க்கு நீங்க முதலாளி ஆயிட்டீங்க. பங்குதாரங்க கண்ணுல மண்ணை தூவி நான் உங்களுக்கு சேர்த்து கொடுத்த பணமே 3 லட்சம் ரூபாய் இருக்கும். அதுல எனக்கு சேர வேண்டிய பணத்தை பத்தி ஒன்னும் தகவலே காணோமே மிஸ்டர் பரோபகாரம்.
அந்த பணத்தை உனக்கு எப்போ இல்லைன்னு சொன்னேன். அது என்கிட்ட இருக்கிறது உன் வீட்டு இரும்பு பெட்டில இருக்கிறாப்பல தானே.
ஆஹா, இருந்தாலும் ஒன் வே டிராபிக் மாதிரி சில இரும்பு பெட்டிகள்ல பணத்தை வைக்க முடியுமே தவிர எடுக்க முடியறதில்ல பாருங்க. என்னத்துக்கு உங்களுக்கு வீண் சிரமம்? அப்பப்ப கணக்கை பார்த்து தீர்த்துக்கிறதானே பெட்டர்.
அப்பா, நான் கிளப் போயிட்டு வரேன்.
Good evening Prema.
Good evening.
என்னம்மா இதுக்குள்ள டென்னிஸ் கிளம்பிட்ட?
இல்லப்பா, இந்த வருஷம் எங்க சங்கத்துக்கு காரியதர்சியா என்ன போட்டிருக்காங்க. அந்த வேலை கொஞ்சம் இருக்கு, அதை பார்த்துட்டு அப்படியே டென்னிஸ் கிளப் போயிடலான்னு புறப்பட்டேன்.
ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு நமக்கு எதுக்குமா இந்த சங்கம் எல்லாம்?
Yes Prema, தொழிலாளிங்க முதலாளிங்களை மிரட்ட சங்கம் வைக்கிறாங்க. உங்களை போல காலேஜ் பெண்களுக்கு சங்கம் எதுக்கு?
மிஸ்டர் வக்கீல், உங்க யோசனை அப்பா பிசினஸோட இருக்கட்டும், நம்ம கிட்ட வேண்டாம். அப்பா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரி மிஸ்டர் பரோபகாரம், நம்ம விஷயத்தை பத்தி நாளைக்கு பேசிக்கலாம். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நானும் பிரேமாவுடைய போய் வழியில இறங்கிக்கிறேன்.
இல்ல பாலு, பிரேமா போகட்டும். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு. உட்கார்.
நம்ம தான் எப்பவும் பேசிட்டே இருக்கிறோமே.
கணேஷ், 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 ஒரு குட் நியூஸ் என்னன்னு சொல் பார்க்கலாம்.
என்னடா தயிர் வடை சிரிக்கிறத பார்த்தா அவனுக்கு கல்யாணம் போல இருக்கு.
அவனுக்கு கல்யாணம்னா நமக்கு என்ன குட் நியூஸ்? இது வேற.
ஏன் கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சோ?
கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனா நாங்க தலைகீழா நடக்க மாட்டோமா? இது நம்ம காலேஜ் ஆண்டு விழாவுக்கு தலைமை தாங்க செந்தாமரம் மில்ஸ் முதலாளி கருணாகரர் ஒத்துக்கிட்டு இருக்காரப்பா.
அப்படா மண்ணாங்கட்டி, தலைமை தாங்கிறதுக்கு எந்த பெரிய மனுஷன்டா ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
என்னடா
அவங்களுக்கு வேண்டியது ஒரு மாலை. இத போய் பெரிய அதிசயமா சொல்ல வந்துட்டான்.
போடா, கருணாகரரை பத்தி உனக்கு தெரியாது போல இருக்கு. இந்த மதுரையிலேயே அவர் தான் பெரிய லட்சாதிபதி. எத்தனையோ தான தர்மம் பண்ணிருக்கார். ஆனா ஒரு பொதுக்கூட்டத்துல கூட அவர் கலந்துக்கிறது இல்ல.
ஆமாப்பா,
நம்ம பிரின்சிபால் கூட போன வருஷம் ஆண்டு விழாவுக்கு அவர் தலைவரா போட எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஆனா அவர் ஒரே வார்த்தையில முடியாதுன்னு சொல்லிட்டாரா.
ஆடம்பரத்தை விரும்பாத பணக்காரவங்க கூட இருக்காங்களா? இது பெரிய ஆச்சரியமா இருக்குடா.
ஆச்சரியம் இனிமேதான் இருக்குது.
என்னடா,
அவரை தலைமை தாங்க போட்டா தான் நமக்கெல்லாம் பெருமைன்னு தயிரோட சொன்னான்.
ஆமா,
ஆமாண்டா. அப்புறம் நாங்க 40 பேர் சேர்ந்து அவர் பங்களாவை படையெடுத்தோம். எங்களை பார்த்த உடனே
வாங்க வானர கூட்டங்களான்ட்டாரா?
சும்மா இருங்கடா, மறுப்பு சொல்லாம அவர் ஒத்துக்கிட்டார்.
டேய் அப்பா, டேய் தயிர் வடை, கொஞ்ச நாளா உனக்கு மூளை ரொம்ப நல்லா வேலை செய்யுதுடா. டேய் இனிமே இவனை தயிர் வடைன்னு கூப்பிடாதீங்க, கார வடைன்னு கூப்பிடு.
சும்மா இருங்கடா, இடியட். நீ கார வடைன்னு வேணாலும் கூப்பிடு, மசாலா வடைன்னு வேணாலும் கூப்பிடு. இப்போ அந்த கருணாகரர் வர்றதுனால நம்ம ஆண்டு விழாவுக்கு இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க அத்தனை பேரும் வருவாங்க. நாம விழாவை சிறப்பா நடத்தணும். அது உன் கையில தான்டா இருக்கு.
கையில என்ன இருக்கு? ரேகை ரேகை இருக்கு.
அது இல்லடா, ஒரு நாடகத்தை பத்தி சொல்றேன்டா.
அப்பா, நாடகம்னு சொன்னோன்னதான் ஞாபகம் வருது.
தெரியாது போல.
குரங்கு குட்டிகளா கொஞ்சம் நவருங்க, நான் பாடம் பார்க்க.
நீங்க ஏன் இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க?
நான் இன்னைக்கு கிளப்புக்கு போகல. கோர்ட்ல ஒரு அற்புதமான கேஸ் நானே ஆர்கியூ பண்ண வேண்டி வந்தது. ரொம்ப டயர்ஸமா இருந்தது, அதனால் இப்படியே வந்துட்டேன்.
சரி உட்காருங்க, காஃபி போட்டுட்டு வரேன்.
Thanks. நான் ஹோட்டல்லையே காஃபி சாப்பிட்டுட்டேன்.
ஏன் ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிறீங்க? உங்க மனைவியை வர சொல்லி லெட்டர் எழுதுறதானே?
சுந்தரி, ரொம்ப நாளா உங்ககிட்ட அந்த விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு இருந்தேன். சந்தர்ப்பமே கிடைக்கல.
எந்த விஷயம்?
வீட்டுக்காக ரொம்ப நாளா தேடி தேடி அலைஞ்சேன். கடைசியா ஒரு வீடு கிடைச்சது. ஆனா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு கண்டிப்பா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் எங்க சொல்லிட போறீங்களோன்னு பயந்துதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொன்னேன்.
நல்ல வேலை செஞ்சீங்க. அப்போ உங்களுக்கு கல்யாணமே ஆகலையா?
இல்ல சுந்தரி, 1 லட்சம் ரூபாயாவது சம்பாதிச்சு பேங்க்ல வச்சுட்டு தான் கல்யாணம் செய்துக்கணும்னு இருந்தேன். இன்னும் 4-5 மாசத்துல என் லட்சியமும் நிறைவேறிடும். நானும் என் லட்சிய மனைவியை இது நாள் வரை தேடிக்கொண்டிருந்தேன். அவளும் அகப்பட்டு விட்டாள்.
யார் அந்த பாக்யவதி? எங்கே இருக்கிறாள்?
என் இதயத்தில் இருக்கிறாள். என் கண்களிலே ஒளிந்து கொண்டிருக்கிறாள். இதோ பார், என் கண்களில் பார், நன்றாக பார். ஏதாவது தெரிகிறதா?
நான் தானே தெரிகிறேன்.
ஆ, நீயேதான். நீ இல்லையே நான் இல்லை என்னும் நிலை ஏற்படுத்திய நீயேதான் என் லட்சிய மனைவி, இதய ராணி, இன்பவல்லி.